மால்தீவோட பாராளுமன்றம் எதிர்கட்சிகளால் தான் கண்ட்ரோல் பண்ணப்படுது. அதுவுமே சண்டே தேர்தல் வருது. ஏறக்குறைய அதில் மொய்சுவுக்கு என்ன மாதிரியான செல்வாக்கு அப்படின்னு கேட்கவே தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு பரபரப்பான சூழ்நிலையில மொய்சு மேலே ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, மொய்சு ஒரு ஊழல் பெருச்சாலி அப்படின்னு. அது சம்பந்தமா வருஷ கணக்கில் என்கொயரியும் ஓடிக்கிட்டே இருக்கு. மொய்சு கிட்ட அதிகாரம் இருக்கும்போது அந்த என்கொயரி ஓடி வெற்றிகரமாக வந்துரும்னு யாரும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த என்கொயரியில் உள்ள டீட்டெயில் பூரா வெளியில் ஃப்ளாஷ் ஆச்சுன்னா மக்கள் மத்தியில் மொய்சு அம்பலப்பட்டு போவார். அது மட்டும் கிடையாது, மொய்சுவோட செல்வாக்கு படிப்படியாக குறையும் போது இது ஊழல் குற்றச்சாட்டு. ஏற்கனவே மால்தீவு பொருளாதாரம் நடுங்கி போய் கிடக்குன்னே சொல்லலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கலவரம் வெடிக்கும், மொய்சுவுக்கு எதிரான அலை உருவாகும், மொய்சுவையே தூக்கி வீசக்கூடிய சம்பவங்கள் ரொம்ப ஸ்பீடாக நடக்கும். இப்படிலாம் நடக்கணும் அப்படின்னா எதிர்கட்சிகள் இதை வேகப்படுத்தணும். ஆனால் அதுக்கெல்லாம் வேண்டவே வேண்டாம், வாய்ப்பே இல்லை. தானாக நடக்குங்கிற மாதிரி தான் என்கொயரி டீமில் இருந்த சில நபர்கள் அந்த டாக்குமெண்ட்டை பூரா எடுத்து வெளியில் விட்டுட்டாங்க. அந்த டாக்குமெண்ட் தான் மால்தீவ் முழுவதும் வைரல் ஆகுது. ஏன் அப்படின்னா, மொய்சு அதிபராக வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி பல மினிஸ்ட்ரியில் பயணிச்சு தான் வந்திருப்பார். அப்படி ஹவுசிங் மினிஸ்ட்ரியாக இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் இவருக்கு பல மில்லியன் டாலர்கள் வந்து பம்ப் ஆயிருக்கு. நேரடியாக அவரோட அக்கௌண்ட்லேயே வந்து பம்ப் ஆயிருக்கு. மனுஷன் அவ்வளோ தைரியமாக லஞ்சம் வாங்கியிருக்காரு. எல்லாம் சைனா கம்பெனி தான் வாரி வழங்கியிருக்காங்க. ஆனால் கொடுத்த கம்பெனிக்கும் இவர் அப்போ பொறுப்பில் இருந்த மினிஸ்ட்ரிக்கும் எந்த வரவு செலவும் இல்லை, சம்பந்தமும் இல்லை. 1-2 கம்பெனிகளை தவிர மற்ற எல்லா கம்பெனியும் சம்பந்தமே இல்லை. ஆனால் வந்து காசை கொட்டியிருக்காங்க, தலைவர் வாங்கி அனுபவிச்சிருக்காரு. இந்த டேட்டா பூரா அந்த என்கொயரி டீம் கலெக்ட் பண்ணி என்கொயரியில் ஃபைல் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அந்த டேட்டாவை பூரா தூக்கி ரிலீஸ் பண்ணி விட்டாங்க பொது வெளியில். யார் பண்ணா யாருக்கும் தெரியாது. ஆனால் மொய்சுவுக்கு ஆகாத ஆட்கள் பண்ணியிருப்பாங்க. மொய்சுவும் அதை தான் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறார், அரசியலுக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மொய்சு ஆகட்டும், மால்தீவ் கவர்மெண்ட் ஆகட்டும், எல்லாருமே டேட்டா உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த டேட்டாவை இவர்கள் பொய்ன்னு சொல்ல முடியாதாட்டுக்கு என்கொயரியில் இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக அதை தூக்கி காட்டினா முடிஞ்சு போயிட மாட்டுக்கு. அதனால் பொய்ன்னு யாரும் சொல்லலை, டேட்டா உண்மைன்ட்டாங்க. மொய்சுவே ஒரு படி போய் அது வெறும் டிராஃப்ட்டு தான், இன்னும் என்கொயரி முடிஞ்சு ஃபைனலாக தான் அது கிளியர் ஆகி முழு வடிவம் பெறும், அப்போ எல்லா உண்மையும் தெரியும். டிராஃப்டை வச்சுக்கிட்டு என் மேலே பழி சொல்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படிங்கிறாரு. என்கொயரி போகும்போது எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ண தான் செய்வாங்க. எவிடன்ஸ் பூரா சும்மா டம்மி எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லி யாரும் கிரியேட் பண்ணி வைக்க போகிறது கிடையாது. ஏதோ குற்றச்சாட்டு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு இப்படி சாலிடாக தூக்கி வச்சுருக்காங்க. இருந்தாலும் இவர் இப்படி ஒரு பிரச்சாரம், அது எல்லாம் டிராஃப்ட்டு, குற்றச்சாட்டை டிராஃப்டாக கையில் எழுதுகிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை கையில் எழுதிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் மனுஷன் சொல்கிறார். ஆனால் உள்ளூருக்குள்ள மால்தீவ் ஆகட்டும் வெளியில் ஆகட்டும் இவரோட அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது ஏறக்குறைய முடிவுரையை நோக்கி தான் போகுது. அதனால தான் இந்த டேட்டாலாம் ரிலீஸ் ஆகுது. ஏன் அப்படின்னா இது 2018லேருந்து ஓடக்கூடிய படம், அப்போவே ரிலீஸ் ஆகிருக்கணும். இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் அப்போவே ஃபைல் ஆனது தான். ஆனால் இப்போ வருது அப்படின்னா இவர் ஆட்டத்தை முடிக்க தயாராகிட்டார்கள் அப்படிங்கிறதான். இனிமேலும் இவர் சீன விசுவாசத்தை காட்டிக்கிட்டு மால்தீவுக்குள்ள அரசியல் பண்ணுறது சிரமம். ஜீரோ ஆகாட்டியும் ஜெயிக்க முடியாது, அதிகாரத்துக்குள்ள வர முடியாது. மொய்சுவோட ஆட்கள் எல்லாரோட அஸ்திவாரமும் ஆட்டம் கண்டு இருக்கு. இதை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல. அதுக்குள்ள அடுத்தடுத்த அடியும் மொய்சுவுக்கு விழுகிறனால ஏறக்குறைய மொய்சுவோட அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறதே இல்லாம போயிடும். அப்படி இல்லாம போகும்போது கூடவே சைனாவோட பிரசன்ஸும் மால்தீவ்ல இல்லாம போயிடும். அதுக்கடுத்து இன்னொருத்தனை தேடி பிடிச்சு வரணும். அதுக்கு சில பல வருஷங்கள் ஆகும். அதுக்குள்ள சீனாவுக்கு மற்ற இடத்துல பிஸியா இருக்க வேண்டிய வேலைகளை இந்தியா இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால எல்லா பக்கமும் தோல்வி தான். சீனா போய் இறங்கி தோல்வி, சீனாவுக்கும் தோல்வி, சீனா போய் பிடிச்சு வச்சிருக்க ஆட்களுக்கும் தோல்வி. அந்த பட்டியலில் மொய்சு வராரு. ஆனா மொய்சு கொஞ்சம் வெறித்தனமா போனனாலேயோ என்னமோ, ஏன் அப்படின்னா நேபாள் ஆகட்டும் இல்லை ஸ்ரீலங்காவாகட்டும் யாருமே இந்த அளவுக்கு வெளிப்படையாக கேம்பெயின் பண்ணி இந்தியாவுக்கு எதிராகவே கேம்பெயின் பண்ணி ஆட்டத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமும் திருப்பி இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாகவே ஸ்டேட்மெண்ட் விட்டு இந்த அளவுக்கு வண்டி ஓட்டுனதில்லை. அதுவும் மால்தீவுங்கிற சின்ன ஊரை வச்சுக்கிட்டு இந்த சேட்டையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அதனால மொய்சுவை ஒரே அடியாக முடிச்சு கட்டிடலான்னு இந்தியா நினச்சிச்சோ என்னமோ, மொய்சுவோட 2018 இருந்த சம்பவங்கள்லாம் இப்போ வெளியில் வருது. அதனால தான் இதுலேருந்து இவர் தப்பிக்கவே முடியாது. இவரும் இவரோட எஜமான் ரெண்டு பேருமே கடலில் குதிச்சிட வேண்டியது தான்.